இல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒருவருடைய பெயரை சொல்கின்றேன். என் பிள்ளையே, அப்பன் இந்த பெயரை சொன்னதுடனே இவரிடம் பேசுவதை நீ நிறுத்திவிட வேண்டும். ஏனென்றால் இவரால் உனக்கு மிக பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. அப்பன் சொன்ன பிறகு இதனை நீ தொடர்வாயானால் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மிக பெரிய ஆபத்துகளில் இருந்து நீதான் உன்னை காத்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனை வரப்போகிறது என்று நான் வெளிப்படையாக சொல்லிவிட்ட பிறகு கூட அந்த விஷயத்தை மீண்டும் நீ செய்வாயானால் அப்பன் கோபம் வரத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி உன்னை விடம் பழகி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் நல்லபடியாக பழகுகிறார்கள். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து நீதான் உன்னை காத்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையின் பிரச்சனைகள் வரப்போகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் மட்டும்தான் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பல துன்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லோரும் கண்மூடித்தனமாக நம்பிவிட முடியாது. அதே நேரத்தில் நம்மால் இருக்க அவர்களை எப்பொழுதும் நம்பி இருக்கவும் முடியாது. எப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கான நன்மையையும் உன்னை சுற்றி வருகின்ற சில உனக்கான அடையாளத்தையும் காண்பித்து தருகின்றேன். என்ன நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நான் இந்த அப்பன் உனக்கு இந்த விஷயத்தை செய்து கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இந்த பெயரை கொண்டவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் இதமாக இப்பொழுது நிச்சயமாக மிக பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது என்பதை இத்தனை நாளும் உன்னுடைய துன்பத்திற்குள் வைத்திருந்தவர்கள் சூழ்ச்சி செய்வதும் வல்லமை பெற்றவர்கள் இந்த விஷயத்தை நோக்கி சரியாக நீ பயணித்து கொண்டிருக்கும் பொழுது முயற்சிகள் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவாக செய்தி நினைத்திட இவர்கள் என் பிள்ளையே இந்த தருணத்தில் எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. ஆனால் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக உடன்படுகின்றது என்பது போல நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை நினைத்துவிட அதிகமான கஷ்டத்துக்குள் தள்ளிவிட பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இன்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்கின்றாய் என்று ஒரு நொடி விஷயங்கள் எடுத்துக்கொண்டு வந்து சேர்கின்றது அல்லவா? அப்படி நான் உன் முன்னால் ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த தருணத்தில் நான் என்றாவது ஒரு நாள் என் தங்க பிள்ளை உன் வாழ்க்கையில் எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது அதற்கு காரணம் இந்த இத்தனை நாள் நீ செய்ததுதான் என் பிள்ளையே. இந்த ஒரே ஒரு பணம் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் முழுமையாக முதன்மையாக நிற்கின்ற ஒரு விஷயம். பணம் இருக்கின்றவனை தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும் பணம் இல்லாதவனை காலுக்கு கீழே போட்டு மிதிப்பதும் தான் இங்கு பலரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை இதை எப்படி நம் வாழ்க்கையில் பெறுவது என்று நீ அந்த நொடி யோசிப்பதை விட்டுவிட்டு இவர்களுக்காக அல்ல என் குழந்தையே, உனக்கான நல்ல வாழ்க்கையினை நீ வாழ வேண்டும் என்பதற்காக நீ உன்னுடைய முயற்சிகளை சரியாக செய்து கொண்டு முன் வந்தால் எப்பொழுதும் உனக்கு நீ சரியாக எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் முழுமையாக நீ செய்து கொண்டிருக்க வேண்டும். எத்தனையோ மாற்றங்கள் உனக்கு வரும் பொழுது இவர்கள் உன்னை நடத்திய இந்த விஷயங்கள் மட்டும்தான் எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருந்து கொண்டு இருக்கின்றது. பணம் என்ற ஒன்று இல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அவமானங்கள் மட்டும்தான் எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கின்றது. என் பிள்ளையே, இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்பன் அதற்கு உனக்கு துணை நிற்பான். அதனால் என் பிள்ளையே, இவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்பதற்காக இந்த பணத்தை நீ ஆசைப்பட்டு தேடக்கூடாது. உன்னுடைய தேவை என்னவோ அதற்கு மட்டும் அதை தேடத் தொடங்கு. நிச்சயமாக உன்னுடைய முயற்சி நல்ல பலன்கள் தரும். இந்த அப்பன் எப்பொழுதும் உன்னுடைய பிள்ளை நல்வழிப்படுத்தத்தான் முயற்சி செய்கின்றேன். நான் சொல்லவில்லை இவர்களுக்கு பணம்தான் முக்கியம் என்றால் உன்னை போட்டு உள்ள மனிதர்கள் இழந்து ஒரு நாள் யாரும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நீ பெற்று நிற்பார்கள். அப்பொழுது ஒரு நாள் புரிய வரும். இந்த பணம் தனக்கு என்ன செய்தது, தனக்கு என்ன கொடுத்தது என்று அந்த நிச்சயமாக அவர்கள் அப்பொழுது புரிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு என்னவெல்லாம் தெரிய வரும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற விஷயம் எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? மேலும் மேலும் இந்த எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதிவினை கிடைக்கும் என்பதை நம்பி உடலில் இருந்து கொண்டு எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த அவமானங்களை தேடி கொடுத்தவர்கள் யார் யார் என்று சற்று கவனித்து பார் என் பிள்ளையே. உடனிருந்து உன்னிடத்தில் இருந்து நல்ல பலன்களை பெற்றவர்கள், உன்னிடத்தில் நூறு ரூபாய் இருந்தால் கூட அதில் ஐம்பது ரூபாய் தானமாக பெற்று தானமாக தேவைகளை ஒரு காலத்தில் நிறைவேற்றி கொண்டவர்கள் இன்று உன்னிடத்தில் பணம் இல்லை என்று உன்னை அவமானப்படுத்துகின்றார்கள். நடந்த விஷயங்கள், கடந்த விஷயங்கள், கடந்த பாதைகளும் இவர்களுக்கு மறந்துவிட்டது. நான் வாழ்க்கையில் யாரிடத்திலும் எல்லாம் கையேந்தினோம் என்பது இவர்களுக்கு மறந்துவிட்டது என்கின்ற இந்த மனிதர்களுக்கு மிகவும் மிக பெரிய பிரச்சனை இதுதான். கஷ்டப்பட்ட நேரத்தில் மிக பெரிய நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்தவர்கள் போலவும் இவர்கள் நாடகமாடிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இவர்கள் வேறு எங்கும் இல்லை, உன் கண் முன்னால் தான் நல்லவர்கள் போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் இருந்து உனக்கான உதவிகளை எல்லாம் அவர்கள் சரியான தனக்குரியதாக மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். நீயும் பாவப்பட்டு இரக்கப்பட்டு அவர்களுக்கு செய்த உதவிக்கு தான் இன்று உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்தித்து கொண்டு இருக்கின்றாய். உதவி என்று கேட்காமலேயே அப்பொழுதெல்லாம் நீ அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றாய். அதற்காகத்தான் இப்பொழுது அவர்கள் உன்னை இப்பொழுது இப்படி பழிவாங்கி கொண்டு இருக்கின்றார்கள். நீ செய்த நன்மைதான் இப்பொழுது இப்படி உனக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் குடும்பத்தில் ஒருவர் வசதியாக இருந்து இன்னொருவர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் வசதியாக இருக்கின்றவர்கள் இன்னொருவருக்கு கேட்காமலே நீ உதவி செய்வார்கள். அப்பொழுது பணம் முக்கியமாக இல்லை, அன்புதான் முக்கியமாக இருந்தது. ஆனால் அன்று உதவி பெற்ற அவர்களை இன்று இந்த கால சூழ்நிலை மாறிவிட்டதல்லவா? அன்று இவர்கள் செய்த உதவி ஒரு துளி அளவு கூட மதிக்காமல், அவர்கள் எந்த அன்பையும் கொடுக்காமல், ஏன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கூட கொடுக்காமல் இருப்பார்கள். இதனால் இன்றைய சூழ்நிலை என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தை எல்லாம் உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். ஒருபோதும் முக்கியத்துவம் கொடுக்காத பணம் எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதது பணம் மட்டும்தான். உன்னுடைய தேவைக்கு வேண்டுமானால் அதனை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். சிக்கனமாக இருந்து அதனை நீ சேர்த்து வைக்க வேண்டும். ஆனால் இந்த பணத்தை கொண்டு யாரையும் ஒருபோதும் எடை போடக்கூடாது. உன்னிடத்தில் இருந்தால் அந்த பணம் உனக்கானது. அவர்களிடத்தில் இருந்தால் அதை எவ்வளவு இருந்தாலும் உனக்கு எந்த பலனும் கிடையாது. உன்னிடத்தில் இருப்பதனால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடையாது. இதனை உணர்ந்து கொண்டு உனக்கான விஷயத்தை மட்டுமே நீ தேடிக்கொண்டு இருக்க வேண்டும். அவர்களைப் போல நடந்து கொண்டால் அவர்களுக்கும் நமக்கும் வேறு என்ன வித்தியாசம் இருந்துவிடும்? என் குழந்தையே, இந்த அப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் இருக்கின்றார். பணத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கின்றார். பணம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் பக்கம் சாய்வது, பணம் வைத்திருப்பவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடுவது. அதே பணம் கை மீறி போய்விட்டது என்றால், இன்னொருவர் நல்லபடியாக மாறிவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தூக்கி வைத்து கொண்டாடுவது தான் இவர்களுக்கு வேலை. ஒருபோதும் இவர்கள் குணத்தை மாற்றப்போவது கிடையாது. இனிமேல் இவர்கள் திருந்துவதும் நம் வேலை கிடையாது. அவர்கள் அவர்களுக்கு இங்கே என்ன விதி கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இவர்கள் பெயரை நான் உனக்கு சொல்ல வேண்டுமா? இத்தனை அடையாளத்தை நான் உனக்கு சொல்லிவிட்ட பிறகும் கூட இவர்கள் பெயரை தெரிந்து கொள்ள விருப்பப்படுகின்றாயா? என் பிள்ளையே, தா சு கோ ஏ என்று இந்த எழுத்துக்கள் ஏதாவது ஒரு இடத்தை தன்னுடைய பெயரின் முதல் எழுத்தாக கொண்டவர் ஒருவர்தான் உன்னிடத்தில் இது போன்று நடந்து கொண்டது. என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் மீண்டும் இடம் கொடுத்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இவர்களால் பல முறை உன்னுடைய மனதை பாதிக்கின்றது, உள்ளாக்கி இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் உன்னுடைய மாற்றி இந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டினாலே போதும். நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும்.
நீ உன்னோடு இந்த அப்பன் இருப்பது உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நான் அடையாளம் காண்பித்து கொடுத்தவர்கள் இனி வரையும் அப்படியே உன்னிடத்தில் நடந்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் அவர்களிடத்தில் சற்று கவனமாக இரு. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளத்திலும் வரை பாயும், யாரை எந்த நிலைக்கு தள்ளும், இந்த பணம் ஒன்றே போதும் என்ற நிலைக்கு இன்று எல்லோரும் மனதையும் மாறிவிட்டது. எந்த நிலையிலும் இதனால் ஒருவரை ஒருபோதும் வாழ்க்கையில் ஒதுக்கிவிடாதே. மனம் என்றால் உன்னிடத்தில் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து உதவு. அவர்களுக்கு அரவணைப்பு இல்லாமல் மற்றவர்களின் வார்த்தைகள் கேட்டு ஒருபோதும் நீ வருத்தப்பட்டு நிற்காதே. என்று என்றும் உனக்கு நல்லது நடக்கும். இது போன்ற மனிதர்களோடு பேசுவதை விட பேசாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. பணத்தை வைத்திருப்பவன் கடைசி காலத்தில் யாரும் இல்லாமல் தனியாக போவான் என்பதுதான் உண்மை. இவர்களோடு சேர்ந்தாயானால் நீ எந்த தவறையும் செய்யாமல் கூட இவர்களுக்கு கிடைக்கின்ற அவமான பெயரைத்தான் உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த அப்பன் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். நீ யாரையும் நம்பி இல்லை. எல்லாவற்றையும் உனக்காக நான் செய்து தருவேன் என்பதை நீ நம்பினால் மட்டுமே போதும். எல்லாவற்றிலும் எல்லோரும் இந்த பணத்தையே கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த அப்பன் உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அப்பொழுது இருந்த காலம் போல அல்ல, இப்பொழுது இருக்கின்ற காலம் மாறிவிட்டதல்லவா? அதனால் மனிதர்களும் மாறிவிட்டார்கள். அதற்கேற்றவாறு உன் வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கான எல்லாவற்றையும் இந்த அப்பன் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.